நம் உறவுகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தில் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகிந்தனை ஞான கொழுந்தனை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இராமாயணத்தை இயற்றியவர் கம்பர். இவர் ஆறு காண்டங்களை கொண்டுள்ளது. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என ஆறு காண்டங்களை கொண்டுள்ளன. இதில் நூற்றி பதினெட்டு படலங்களையும் பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பாடல்களை கொண்டுள்ளது. இதில் பல மொழிகளில் இயற்றப்பட்டு வருகின்றன இந்த இராமாயணம். தமிழில் கம்பரும், வடமொழியில் வால்மீகியும், இந்தியில் துளசிதாசரும், மலையாளத்தில் எழுத்தச்சனும், ஒரியாவில் ஒரியாவில் எழுத்தச்சனும், அஸ்ஸாமில் மாதவ கங்குலியும் பலரால் இயற்றப்பட்டு வருகின்றன. ராம கம்பர் தம் இராமாயணத்தை பாலகாண்டம் முதல் யுத்த காண்டம் வரை இறுதி நிறைவு செய்துள்ளார். இதில் இறுதி காண்டமாக ஒட்டக்கூத்தரால் உத்தரகாண்டம் என்னும் காண்டம் இயற்றப்பட்டு வருகின்றனர். தலைப்பு: கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மிதிலை நாட்டைச் சேர்ந்த கௌதமர் கௌதமரான ம அகல் மனைவியான அகல்யா. அகல்யா என்றால் அழகானவள். அவளுடைய அக அழகை பார்த்து இந்திரன் மயங்கி அவளை அடைய எண்ணினான். இதில் தெரிந்தும் தெரியாமலும் ச தவறு நடந்துவிட்டன. இருவருக்கும் தண்டனை கொடுத்தார் கௌதமர். இந்திரனுக்கு இந்திரனை பார்த்தவுடன் பூனையாக மாறி ஓடினான். அகல்யை கல்லாக போக சாப விமோசனம் செய்தார். அகல்யை தன் கணவரிடம், என்னை அறியாமல் தவறு நடந்துவிட்டது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார் அகலிகை. தசரத அதற்கு கௌதமர், தசரத மன்னர் ராமர் பிறந்து இவ்வழியில் அவர் இவ்வழியில் வரும்போது உனக்கு பாவ தூசி படும்போதுதான் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூறினார் கௌதமர். சரயு நதிக்கரையைச் சேர்ந்த ச சரயு நதிக்கரையில் உள்ள அயோத்தி நாட்டைச் சேர்ந்த தசரத மன்னர். இவருக்கு திருமணமாகின்றன. இவருக்கு மூன்று மனைவிகள், கௌசல்யா, கைகேயி, சுமித்திரை என்று மூன்று மனைவிகள் இருக்கின்றனர். அப்போது தசரதருக்கு பல ஆண்டு காலமாக குழந்தை இல்லாத காரணத்தினால் பல கவலையுடன் இருந்தனர். அப்போது அந்த அயோத்தி நாட்டு மக்கள் அனைவருமே பல கவலைகளுடனும் வருத்தத்துடனும் இருக்கின்றார்கள். அப்போது தசரத மன்னருக்கு நாலு நாலு இளவரசராக பிறக்கின்றனர். ராமர், லக்ஷ்மணன், பரதனும் சுக்ர சுபு சத்ருகனும் என்று பிற நாலு இளவரசர்கள் பிறக்கின்றனர். அப்போது அயோத்தி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் திருவிழா போல கொண்டாடுகின்றார்கள். இந்த நான்கு இளவரசர்களும் வாலிப பருவத்தை அடைந்து அடைந்திருக்கிறார்கள். விஸ்வாமித்திரர் தசரதை பார்க்க அயோத்திற்கு வருகின்றனர். அப்போது விஸ்வாமித்திரர், எனக்கு பல இடையூறுகள் செய்கின்றனர். இந்த வேள்வியை நடத்துவதற்கு செய்வதற்கு ராமர் என்னுடைய வ என்னுடன் வரணும் என்று தசரதரிடம் கேட்கிறார். அதற்கு தசரதர் அவரால் எப்படி இதை செய்ய முடியும் என்று கேட்டார் தசரதர் விஸ்வாமித்திரரை பார்த்து. அதற்கு விஸ்வாமித்திரர், ராமனின் திறமையை நாம் அறிவோம் தசரதா என்று கூறினார். தருவாய் தசரதா தருவாய் பீடை வராமல் த தடுத்தால் பிழைத்து என் ஆவி தருவாய் தசரதா உன் கரிய செம்மல் ராமனை தருவாய். தசரதருக்கு தசரதர் ப பல யோசனைகளில் இருக்கின்றார். அப்போது தசரதர் தசரதர் விஸ்வாமித்திரரை பார்த்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். அப்போது நீங்கள் ராமரை லட்சுமணனை இருவரையும் நீங்கள் கூட்டி செல்லுங்கள் என்று தசரதர் விஸ்வாமித்திரரை பார்த்து கூறினார். மூன்று பேரும் மிதிலை நாட்டை நோக்கி செல்கின்றனர். அப்போது கர்ஜனை அந்த நேரத்தில் இடையூறுகள் வருகின்றன. சிறிது நேரத்தில் கர்ஜனை உடைய தாடகை இடையூறு பண்ணினான். அதை ராம் ராமன் தன்னுடைய அம்பினால் எய்தினார். இருவரும் மூவரும் இதை கடந்து சென்று போகும்போது மிதிலை நோக்கி செல்கின்றார்கள். அப்போது மிதிலையில் கௌதமரின் அரண்மனையான அரண்மனைக்கு அரண்மனையில் செல்கின்றனர். அப்போது க சாப விமோசனமான அகல்யாவை கல்லை பாத ராமர் அந்த பாதையில் கல்லை மிதித்ததால் அவருக்கு சாப விமோசனம் கிடைக்கிறது என்று கூறினார். நாம் கடவுளை எப்போது நம்பிக்கையுடனும் நம் எந்த காரியத்தை செய்தாலும் நமக்கு எல்லாவற்றையும் செய் கிடைக்கும் என்று எண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி.